மத்திய கிழக்கை போர் மேகம் சூழ்ந்து வரும் வேளையில் பெய்ரூட் விமான நிலையத்தில் மக்கள் குவிந்து வருகிறார்கள். லெபனானில் ஹிஸ்புல்லா மூத்த தளபதி இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டது. ஈரானில் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே சீக்ரெட் ஆபரேஷனில் கொல்லப்பட்ட சம்பவம் மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானும் ஹிஸ்புல்லாவும் சூளுரையை விடுக்க லெபனானிலிருந்து தங்கள் நாட்டு மக்களை வெளியேறுமாறு இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட உலக நாடுகள் அறிவுறுத்தியுள்ளன. அதன்படி மக்கள் லெபனானிலிருந்து வெளியேறி வருகிறார்கள். நிலைமை மோசமாகி வருவதால் லெபனானை விட்டு வெளியேறி வருவதாக மக்கள் தெரிவிக்கிறார்கள். லெபனான் தலைநகர் பெய்ரூட் விமான நிலையத்தில் மக்கள் குவிந்து வருகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.